KR brothers, RK brothers ரெண்டு பேர் வாங்க. அடுத்து இரண்டாவது பரிசு 25,000 ஒன்றினை பொய்யாத நல்லூர் திரு NPM Usman அலி அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது பிடாரிகாடு பிடாரி அம்மன் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan மாட்ட கொண்டாங்க.
அல்லையா ஏனா உரிக்குமா பரிசுங்க அண்ணே மாமா கொடுங்க.
இங்க பாருங்கய்யா.
ரைட், இன்னொரு வார்த்தை கேட்டுக்கணும்ல.
ரைட், வாங்கிக்கிறங்க. கோப்பையை கொண்டாங்க. இப்ப ஒரு கோப்பை கொடுங்க, ஆள் கொண்டா ஒரு பேருக்கு, அப்புறமா நீங்க மாத்திக்கலாம். இப்படி திருப்புங்க,
பேர் தெரியுற மாதிரியா?
நிமித்து பிடிங்க கோப்பையை, நிமித்து. அப்படி பிடிக்கணும். ரைட். அடுத்த மூன்றாவது பரிசு 15,001 ஆலத்தூர் தொழிலதிபர் திரு SK Shanmugam அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக பிடாரிகாடு குட்டியாண்டவர் மாட்ட கொண்டாங்க. கொண்டா சொல்றேன் உள்ள கொம்பனை,
என்ன
அவர் தான் கொம்பே. பரிசு கவருங்க, பரிசு கவர் வரட்டும்.
அமௌண்ட் மட்டும் வச்சுருவோமா?
கொம்பன்னு பேர் கரெக்டா இருக்கா?
ராஜா வச்சுருவோமா? 5 மணிக்கு
வரட்டும் வரட்டும்.
6 பேர் இறங்கி வருது வந்துட்டே இருக்கு. 6 நாள் மாற்றி மாற்றி இறங்கியுமே வெளியே போன எண்ணமே இல்லை. வரு
ஆமா,
ஆலத்தூர் தொழிலதிபர் SK Shanmugam வழங்கி சிறப்பிக்கிறார். கொடுங்க யாராவது. இங்க பாருங்க, கோப்பையினை KR brothers, RK brothers எல்லாரும் வாங்க. KR குழுமம் மேல்வரை 5 வெம்பு காலி துணை. மூணாவது கோப்பை எடுங்க. பெரிய மாடு மூணாவது கோப்பை. பரிசப்படி தானே இருக்கும், அப்படியே எடுங்கண்ணே. பெரிய மாடு எழுதி இருக்கும் பாருங்க.
அண்ணே வாங்கி கொடுங்க. எங்கண்ணே?
நிற்கிறான்.
சரி சரி, நிக்கிறாள் கொடுக்கலாம்.
அடுத்த நான்காவது பரிசு 10,001 திரு சேமங்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் PR Suresh அவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர் பி இக்பால் முகமது இக்பால் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு வருவது வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்கள் மாட்ட கொண்டாங்க.
ரைட், அப்படி பக்கத்துல போய் கொடுத்துருங்க. மாடு அதுக்கு மேல வர மாட்டேங்குது. எங்க கனிமாமா இல்லையா? வாங்குறாப்லையே, வாங்கட்டுமா? போங்க முன்னாடி. இல்லைனா இந்த கனிமாமா வர்றா, சேர்த்துக்கோங்க. சரி ரைட், கணக்கு வச்சுக்க. ரைட்டியா? ரைட்டு.
முத்துக்கடா திரு ஆறுமுகம் சேர்வை அவர்களை விழாமடை கலைக்கின்றோம். முத்துக்கடா திரு ஆறுமுகம் சேர்வை அவர்களை விழாமடை கலைக்கின்றோம். வாங்கியாச்சா? அடுத்து சின்ன மாட்டுல முதல் சுற்றுல முத மாடு, ரெண்டாவது சுற்றுல முத மாடு வாங்க. முத்துக்கடா எம் குமார் சேர்வை மாட்டை கொண்டாங்க. கூடலூர், தேனி மாவட்டம் கூடலூர் வந்துட்டீங்களா? ரைட்டு.
உங்க மாடுங்க.
ரைட்டு, பரிசு கவர கொண்டாங்க. முதல் பரிசு 20,001 பொன்பேத்தி ஒன்றிய கவுன்சிலர், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அருமையா திரு பொன்பேத்தி MRP Sundarapandian அம்பலம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அண்ணே
பரிசு ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறோம். அண்ணே கவரை திருப்பி கொடுங்க. மாட்டை கொஞ்சம் நேரம் அவங்க மாடு வரல. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறோம். இருங்க, அப்படியே கோப்பையை எடுத்துட்டு அப்புறம் பிரிக்கலாம்.
கோப்பைக்கு குழுக்கள்.
அண்ணா குழுக்கள் எழுதிட்டீங்களா?
அது எழுதிக்கிறோம். ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துக்கிட்டு மாப்பிள மச்சான்.
யாரு
இல்ல மச்சான், குலுக்கிட்டு
கோப்பைக்கு யார் சீட் எடுக்கிறா? நீங்க எடுக்கிறீங்களா? அவங்க எடுக்கிறாரா?
எழுதி
நீங்களே எடுக்கிறீங்களா? உங்களே எடுக்க சொல்ல, உங்களே எடுக்க சொல்ல. எடுங்க ஒரு சீட்டை. ஆளுக்கு 10,000 எடுங்க. பிரிங்க. கூடலூருக்கு கோப்பை, கூடலூர் கோப்பை, கூடலூர் கோப்பை. கோப்பையை ரெண்டு பேரும் சேர்த்து பிடிங்க.
சின்ன மாட்டு கோப்பையை கொண்டாங்க.
நல்லா பின்னாடி போங்க. நீ 10 ரூபாய் வாங்கிக்கிறேன்.
இல்ல ரெண்டு பேரும் கிடைச்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். Velvarai RK brothers, Vettivayal KR brothers 34 rekla நண்பர்கள் வழங்கி சிறப்பிக்கிற கோப்பை எடுத்துக்கிறீங்க. பணத்தை வாங்கி ரைட்டு, கொடி பரிசு தர வெயிட் பண்ண.
இல்ல இன்னொரு செட்டு இல்ல மாறும். லாஸ்டா 4 பரிசு.
ரைட்டு, நீங்க மாட்ட முடியுங்க. அடுத்து இரண்டாவது பரிசு 15,001 அதிபர் சென்னை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஆமா, முதல் சுற்றுல KLK Sadiq பாஷா திருப்ப, ரெண்டாவது சுற்றுல கூடலூர் முனியையா. ரெண்டு பேரும் மாட்ட கொண்டாங்க.
ரெண்டு பேரும் மாறும்.
ஏய் நான் போச்சுன்னு ஜீப்பில் போட்டுன்னு சொன்னா யாருமே போல.
அரசு நகரிக்கு இருக்கு. யார் வாங்குறா?
ரெண்டு சேர்த்து பிடிங்க.
போயிட்டா போயிட்டா.
ரைட், பிரிச்சுக்கிறீங்க. கோப்பைக்கு குழுக்கள் அப்படியே இல்லைங்க. கோப்பையை கொண்டாங்க.
சீட்டு யார் எடுக்கிறீங்க மாப்பிள? நீ நேரா அப்படி ஒரு சீட்டா? என்ன ரொம்ப யோசிக்கிறான்?
ஹரி ஹரி
அரசநேரி பட்டினத்துக்கு கோப்பை.
கப்பை கொண்டாங்க. ஆமா, ரெண்டாவது கப்பு.
ஹரி
தம்பி இங்க வாடா தம்பி. வெற்றி வீரர்கள் KR brothers, RK நண்பர்கள்.
அப்படியே
சின்ன மாடு ரெண்டாவதா? ரெண்டாவது தம்பி வாடா, கோப்பையை புறா நீனா.
அவன் கோப்பை எப்படி?
அண்ணா இந்த கோப்பையை லேசா அங்கிட்டு காட்டுனேன். அந்த தம்பி அவன் எடுத்துக்கிறட்டும்.
நான் எங்க நம்ம காத்தினேன் குடுனே கோப்பை.
ரைட், அடுத்த மூன்றாவது பரிசு 10,001 AKM Sri foods A Kumar Servai அவர்களும் வெளிவயல் ஊராட்சி செயலர் டி மதி சேர்வை அவர்களும். அதனை பெருமையோடு பெறுவது முதல் சுற்றுல ஓரியூர் SS Lithi, இரண்டாவது சுற்றுல Mavadipatti Kudaiya Karuppar transport, Arasanagiripattinam KLK Sadiq Baasha 34 rekla நண்பர்கள். இன்னொரு செட்டு மாட்ட கொண்டாங்க, கையில வச்சுக்கிறேங்க. அந்த அடுத்து கொடுங்க நாலாவது. இன்னொரு செட்டுக்கு மாடு
மாடு இல்லையா? ஆளு அண்ணன் மட்டும் தானா? இல்ல இதுக்கு ஓகே. இந்த அவங்க
ஓரியூர் ஓரியூர் வாங்க செல்வானே. இந்த வரட்டும், அவ்வளவு வந்துடட்டும். யார்டையா மாட்டை கொடுத்துட்டு உள்ள வாங்கல.
ஆ ஆ ஆ பாத்து ஒரு ஆள் அவர் மாட்டை பிடிங்கப்பா. அவர் உள்ள வர ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
பரிசு ஒன்னா இருக்கு, எல்லாரும் பிரிச்சுக்கிறணும். 4 பல்லு கண்டு சின்ன மாடு ரெண்டுக்குமே பரிசு ஒன்னா இருக்கு.
ஆ பெரிய மாமாங்க.
ரைட், அப்படியே நில்லுங்க. பாப்பைக்கு கொடுக்க நில்லுங்க செல்வானே. போடுங்க. யார் எடுக்கிறா?
சொல்றா சொல்றா ஒரு சீட்டா புரியுதா?
அண்ணா போச்சா?
ஓரியூருக்கு கோப்பை.
பாண்டி நிற்கிறான் வந்தானா?
கோப்பையை கொண்டாங்க. மூணா cup.
RK brothers, KR brothers 34 rekla நண்பர் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
மாமா அவர் போயிட்டா.
ஆறுமுகம் சேர்வை அண்ணே கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே. வெள்ளையபுரம் கனிமாமா நிக்கிறாளா?
ஆமா, எங்க அங்க உட்கார்ந்துருக்காளா? அதுக்கு என்ன பண்ண நாலாவது மாட்டுக்கு கோப்பைக்கு என்ன பண்ண? கோப்பைக்கு 3 பேர் பேர் எழுதி போடவா? இப்படி
யார் எத்தனை 3 பேர் எழுதி
ஒரு செட்ல 2 மாட்டுக்கு நாலாவது பரிசு சம பரிசு எழுதி அதுல கோப்பை எப்படி 3 பேர் பேரையும்
ஆமா, எழுதி போடு. 3 பேரும் எழுதி போடு, யாருக்கு விழுதோ கொடுத்து.
முதல் சுற்றுல நாலாவது, ரெண்டாவது செட்டுல நாலாவது இந்த 2 பேர் பேரையும் கொடி வாங்கி திரும்பி வந்த முத்துராமன் பேரையும் பட்டாங்கடு பேரையும்.
போட்டு அதான் அதுக்குள்ள முடியும்.
3 பேர் பேரும் எழுதிருக்கியாம்னே.
நாலாவது கொடுக்கணும். அடுத்து நான்காவது பரிசு 5001 தொழிலதிபர் கொடிப்பங்கு திரு பழனி MSK அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் சுற்றுல தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி இருக்கிறா? எண்டிப்பட்டி வந்துட்டியா? ரைட்டு. இரண்டாவது சுற்றுல பட்டாங்காடு புகழ்குட்டி கருப்பட்டிக்காடு ஓரியூர் SS நிதி எல்லாரும் வாங்க. 3 பேர் எழுதி போடுவோம். யாருக்கு கோப்பையோ அவங்க எடுத்துக்கிறோம்.
ஆமா, கொடி பிரச்சனை வந்துருச்சு, டிராக்டர் சுத்தி இருக்காங்க. அதனால இவங்க பரிசு சம பங்கா.
கோப்பை கொடுக்குற கார்த்தி நினைக்கிறாளா?
அண்ணே, வெட்டியே கார்த்தினே.
இந்த கொடுக்க சொல்றாப்புல யாரையாவது.
அண்ணே, வாங்க கொடுங்க, வாங்கண்ணே. அண்ணே
ரைட்டு, பரிசு கொடுக்க ரெடி ஆயிட்டியா? தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி வாங்க. பட்டாங்காடுக்கு யார் வாங்குறா? ஓரியூருக்கு செல்வானே உள்ள வாங்க. 3 பேர் வாங்க. 3 பேர் சேர்ந்து வாங்கணும்.
இன்னொரு ஆள் வாங்க. யாரு?
இன்னொரு ஆளு இல்ல இல்ல, கோப்பை கையில வச்சுக்கோங்க. முதல்ல பரிசு வாங்கட்டும்.
ஆமா ஆமா ஆமா, 5000த்துல சொல்லிடுறேன்.
சேர்ந்து வாங்க. அப்படி ரெண்டு வாங்க.
நான் சொல்றேன். ஓகேவா? நம்ம ரெடியா? இதுல ஐயா 2500 எண்டிப்பட்டி கொடுத்துறீங்க. பாக்கி 2500 பட்டாங்காடு நீங்களும் ஓரியூர் செல்வாங்கன்னு பிடிச்சிக்கணும். சரியா? ஆமா.
கோப்பைக்கு குழுக்கள் 3 பேரும் போடுங்க. யார் எடுக்கிறா? சரிடா, நீ யாரா?
புரியுதா?
பட்டாங்காடுக்கு கோப்பை.
கோப்பை எல்லாரும் பிடிச்சி
கோப்பை எல்லாரும் சேர்ந்து குடிங்க. இந்த செல்வானே ஒரு பக்கம் இப்படி திருப்புங்க. செல்வானே ஒரு பக்கம். நீ நில்லுங்கய்யா, கோப்பை கிட்ட அப்படி நின்னுக்கங்கய்யா. கையை கீழே எடுத்துங்க சரவணனே. அப்படி பிடிங்க. ரைட்டு. இப்ப கொடி பரிசு 2001 AK Kabilan சிறு கடவா கோட்டை வாங்க. முதல் சுற்றுல இருங்கப்பா. மூக்கப்ப ரெண்டாவது சுற்றுல
மூக்கப்பனுக்கு நீங்க
ரெண்டாவது சுற்றுக்கு ரைட்டு. ஜெயராம வா, நீ அப்புறம் ஓரமா நிக்கிற. வாங்க வாங்கி ஆளுக்கு ஆயிரமா எடுத்துக்கிறீங்க.
ரைட்டா? ஆளுக்கு 1000 எடுத்துக்கிறீங்க.
அடுத்து 4 பல்லு மாட்டிற்கான முதல் பரிசு 15,001 அரசு நகரி பட்டினம் திரு KLK Sadiq Basha அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து அமீர் கான் அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். முதல் செட்டில் பள்ளத்தூர் பொன்னையா கோனார் அரசு நகரி பட்டினம் KLK மாட்டக்கொண்டாங்க. இரண்டாவது சுற்றுல தேனி மாவட்டம் கூடலூர் மொக்கத்தேவர் கூட்டு வண்டி. வாங்கய்யா, வெயிலியா?
அவ்வளவு நமக்கு மாடு இருக்கா இல்லையா? உங்களுக்கு மாடு இல்ல. நீங்க மட்டும் கொண்டாங்க. பள்ளத்தூர் மட்டும் தான்.
அது காடத்தி இல்லோ.
பரிசு வாங்கிக்கலாமா? சரி ரைட். ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்க. நீங்களும் பிடிங்க. அப்ப தேனி மாவட்டம். ரைட்டு, சீட்டை போடு. அப்படியே கோப்பை.
எப்பா சீட்டு எடுங்க யாராவது. நீங்க எடுக்கல, யார் எடுக்கிறியா? இதான் எடுத்துட்டாப்ல. ரைட். சின்ன பிள்ளையா?
கூடலூருக்கு கோப்பை.
இந்த சீட்டை எடுத்துட்டேன், எடுத்துட்டேன்.
கோப்பையை கொண்டாங்க. நாலு கொள்ளு கண்டுக்கு அண்ணன் கொடுக்குறாரு. RK brothers, KR brothers, Velvarai, Vettivayal, 34 rekla நண்பர்கள் எல்லாரும் இணைந்து கோப்பையை வாங்கிக்கங்க.
கூணு நீங்களும் வாங்க கூணு.
சேர்ந்து வாங்க அண்ணே. ரைட்டு, பிரிச்சுக்கிறேங்க. அடுத்து ரூபாய் 10,001 சேமங்கோட்டை ரியல் எஸ்டேட் திரு PGR Ganesan அம்பலம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் சுற்றுல காரத்திவேல் தமிழ்நாச்சியார் வாங்க. இரண்டாவது சுற்றுல தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பணக்காலை மாட்டை கொண்டாங்க.
அவங்க தேனிக்கு மாடு இல்லையா உங்களுக்கு? ரைட் ஓகே. அண்ணன் கடந்து ரெண்டு பேர் இருக்கீங்க. ரைட் ஓகே.
பரிசை பிரிச்சுக்கிறோம். கோப்பைக்கு கொடுக்கல் வாங்கிட்டீங்களா? கவர் அப்படி கையில வச்சு சீட்டை போடுங்க. யார் எடுக்கிறா?
போடு, நீ தானே கிளி. எடுத்தாச்சுடா.
பணக்காலை தேனி மாவட்டத்துக்கு கோப்பை. எல்லாம் தேனிக்கு தான்.
ஆமா, எல்லாம் தேனி அடி.
திரும்பிக்கணும். எப்படி திரும்பின?
அவங்களும் கேட்டு
ரைட்டு, பிரிச்சுங்க. அடுத்து மூன்றாவது பரிசு 8001 மீமிசல் ஸ்கூல் பாய்ஸ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் சுற்றுல மஞ்சக்குடி மருது பிரதர்ஸ் வாங்க. இரண்டாவது சுற்றுல தேனி மாவட்ட தேவாரம் அழகுமலையான்.
தருவேன் தலைவா, தருவேன். 4 பரிசு கொடுத்தோன்னு தருவேன்.
எப்பா இது மஞ்சக்குடியா? ரைட்டு, தேவாரத்துக்கு மாடு வரல. உள்ள வாங்க தம்பி, இப்படி வாங்க. பரிசு கொடுக்குறாங்க, உள்ள வாங்கண்ணே. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க. பாருங்கய்யா, இருக்காப்ல தம்பி, எல்லாரும் சேர்ந்து வாங்க. ரைட்டு, பரிசு ஒன்னாரு பிரிச்சுங்க. கோப்பைக்கு குழுக்கள் இன்னும் எடுத்துட்டு போயிருங்க. இங்க பாருங்க, யார் எடுக்கிறா? எடுறா ஒரு சீட்டு யாராவது. நீ நேடு ஃப்ரீ.
மஞ்சக்குடிக்கு கோப்பை.
இருக்கு தேவாரம் தம்பி பாத்துக்கய்யா. சேர்ந்து புடி, கப்பு சேர்ந்து புடி, சேர்ந்து புடி. அதனால ஒண்ணும் தப்பு இல்லை.
ரைட்டு. அடுத்து நான்காவது ஒன்றினை முத்துக்கடா வி காளியப்ப தேவர் அவர்களும் ஏ கே கைலாசம் தேவர் அவர்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது முதல் சுற்றுல காலத்தி வயல் தமிழ்நாட்டியார், இரண்டாவது சுற்றுல ஜே பி அழகிநாயகர் ரெண்டு பேர் வாங்க.
மாடு இல்லையானே
கொடுங்க ஐயா. ஒண்ணு இவங்க அங்கே யார் வாங்குறா? நீங்களா? சரியா? ஆமா, அவங்களுக்கு அந்த பையன் வாங்குறாரு.
விழுந்துரும் விழுந்துரும்.
குழுக்கள் கோப்பைக்கு குழுக்கள் எடுங்க.
அந்த
காலத்தி வயலுக்கு கோப்பை.
தினேஜனை உருண்டு பாரு இல்லைன்னா
வாங்கிக்கிறீங்க. இந்த வார வார வார
வந்துருவா. தன் மாதிரி கொடி பறிச்சா விடுவாங்க. அந்த ரெடியா நிற்கிறான்.
ரைட்டு. கொடி பரிசினை ஏ கே கபிலன் சிறு கடவா கோட்டை. முதல் சுற்றுக்கு ஜீவா வாங்கி, ரெண்டாவது சுற்றுக்கு யாரு சார்? ரெண்டாவது சுற்றுக்கு ஜீவா, முதல் சுற்றுக்கு ஹரிஜா. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி. இந்த ஜீவா நீங்க வாங்கி ஆளுக்கு 1000 எடுத்துக்கிறீங்க.
அவருக்கு ஒரு 500 ரூபா கொடுத்துருங்க பாக்கலாம்.
ஆமா, ஜே கே மதன்குமார் அண்ணன் சிறப்பான வர்ணனையாளர். என்ன ஒண்ணு கரண்ட் இல்லாம போச்சு இன்னைக்கு அவருக்கு.
ஏன் கட் பண்ணிட்டல? கட் பண்ணல.
அண்ணே வண்டிக்காரனே மைக் ஆஃப் பண்ண போதும்ண்ணே.